அகநானூறு பாடல். குறிஞ்சி பிரிவுத் துயர் திணை குறிஞ்சி. துறை இரவுக்குறி வந்த தலைமகற்குத் தோழி சொல்லியது. பாடியவர் கபிலர். பாடப்பட்டவர் தலைமகன். மான்றமை அறியா மரம் பயில் இறும்பின் ஈன்று இளைப்பட்ட வயவுப் பிணப் பசித்தென மட மான் வல்சி தரீஇய நடு நாள் இருள் முகைச் சிலம்பின் இரை வேட்டு எழுந்து பணை மருள் எருத்தின் பல் வரி இரும் போத்து மடக்கண் ஆமான் மாதிரத்து அலற தடக்கோட்டு ஆமான் அண்ணல் ஏறு நனந்தலைக் கானத்து வலம் படத் தொலைச்சி இருங் கல் வியல் அரை சிவப்ப இருக்கும் பெருங் கல் நாட. பிறிதாயின் மருந்தும் உடையோ மற்றே இரப்போர்க்கு இழை அணி நெடுந் தேர் களிறொடு என்றும் மழை சுரந்தன்ன ஈகை வன் மகிழ் கழல் தொடித் தடக் கை கலிமான் நள்ளி நளி முகை உடைந்த நறுங் கார் அடுக்கத்து போந்தை முழு முதல் நிலைஇய காந்தள் மென் பிடி முகை அவிழ்ந்து அலர்ந்து தன் கமழ் புது மலர் நாறும் நறு நுதற்கே. மான்றமை அறியா மரம் பயில் இறும்பின் இருள் சூழ்ந்த காட்டில் ஈன்று இளைப்பட்ட வயவுப் பிணப் பசித்தென மட மான் வல்சி தரீஇய நடு நாள் குட்டி ஈன்று இளைத்த பெண் யானையின் பசியைப் போக்க ஆண் யானை உணவைத் தேடித் திரியும் நள்ளிரவில் இருள் முகைச் சிலம்பின் இரை வேட்டு எழுந்த பணை மருள் எருத்தின் பல் வரி இரும் போத்து இருண்ட மலை பக்கத்தில் இரையைத் தேடி எழும் பெரிய பிடரியும் வரிகளைக் கொண்ட கரிய ஆண் புலி. மடக்கண் ஆமான் மாதிரத்து அலற தடக்கோட்டு ஆமான் அண்ணல் ஏறு நனந்தலைக் கானத்து வலம் படத் தொலைச்சி அழகிய கண்களை உடைய காட்டுப்பசு அலற பெரிய கொம்புகளை உடைய ஆண் காட்டுப்பசுவானது பெரிய காட்டில் அடிபட்டு விழும். இருங் கல் வியல் அரை சிவப்ப இருக்கும் பெருங் கல் நாட. பெரிய பாறை பிளவுகளில் இரத்தம் சிவப்பாக வழியும்படியான பெரிய மலை நாட்டை உடையவனே. பிறிதாயின் மருந்தும் உடையோ மற்றே இரப்போர்க்கு இழை அணி நெடுந் தேர் களிறொடு என்றும் மழை சுரந்தன்ன ஈகை வன் மகிழ் கழல் தொடித் தடக்கை கலிமான் நள்ளி நீ பிரிந்து சென்றால் இரப்பவர்களுக்கு அணிகலன்கள் அணிந்த தேர்களையும் யானைகளையும் மேகம் போல் வாரி வழங்கும் வள்ளலும் மகிழ்ச்சியான மனதை உடையவனும் கழல் அணிந்த பெரிய கையும் குதிரை படைகளை உடைய நள்ளியின் நாட்டிற்கு சென்று விடுவாயோ?
நளிமுகை உடைந்த நறுங் கார் அடுக்கத்து போந்தை முழு முதல் நிலைய காந்தள் மென் பிணி முகை அவிழ்ந்து அலர்ந்த தண்கமழ் புது மலர் நாறும் நறு நுதற்கே. நெருங்கிய மொட்டுகள் உடைந்த நறிய மழை பெய்த மலைச்சாரலில் பனை மரத்தின் அருகே காந்தள் மலரின் மெல்லிய மொட்டுகள் மலர்ந்து குளிர்ந்த நறுமணத்துடன் புதிய மலர்கள் பூக்கும் நறிய நெற்றியை உடையவளை விட்டு பிரிந்து செல்வாயோ? தலைவன் பிரிந்து சென்றால் அவனைப் போல இரவலர்க்கு வாரி வழங்கும் நள்ளியின் நாட்டிற்கு தலைவி சென்றுவிடுவாளோ என தலைவி வருந்துவதாக பாடல் கூறுகிறது. தலைவனின் மலைநாட்டின் வளம், புலியின் கொடூரம், காட்டுப்பசுவின் துன்பம், காந்தள் மலரின் அழகு ஆகியவற்றை பாடல் சித்தரிக்கிறது. நள்ளியின் மலைப்பகுதி வளமானது. இரவில் பசித்த புலி மானை வேட்டையாடுகிறது. பெரிய யானைகள் அலறுகின்றன. நள்ளியின் நாட்டில் இரப்பவர்களுக்கு எப்போதும் பரிசுகள் உண்டு. அப்படிப்பட்ட நள்ளியின் மலைப்பகுதியில் பூக்கள் பூத்துக் குலுங்கும் நறுமணமான நெற்றியை உடைய தலைவி, நீங்கள் பிரிந்தால் மருந்து ஏதும் உண்டா என ஏங்குகிறாள். இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.